அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தி கதைகள். காஞ்சி பெரியவரும் காந்திஜியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தென்னிந்திய பயணம் மேற்கொண்டிருந்தார் காந்திஜி. பெரியவரை பற்றி கேள்விப்பட்டிருந்த காந்திஜி அவரை தரிசிக்க எண்ணினார். அப்பொழுது பெரியவர் பாலக்காடு அருகிலுள்ள நெல்லிச்சேரி என்ற கிராமத்தில் முகாமிட்டிருந்தார். அங்கு ராஜாஜியுடன் காந்திஜி சென்றார். அங்கிருந்த ஒரு மாட்டு கொட்டகையில் பெரியவர் அமர்ந்திருந்தார். அவர்கள் தனித்து உரையாடினர். ராஜாஜி கொட்டகையின் வெளியே காத்திருந்தார். பெரியவருடனான சந்திப்பு காந்திஜிக்கு ஒரு தனித்த அனுபவமாக அமைந்தது. ஆதிசங்கரரின் சிஷ்ய பரம்பரையை சேர்ந்த புகழ்மிக்க துறவி எளிமையே வடிவாக மாட்டு கொட்டகை தரையில் அமர்ந்திருந்தது காந்திஜியை மிகவும் கவர்ந்தது. எளிமைதானே காந்திஜியின் உபதேசங்களில் தலையானது. சில நிமிடங்கள் காந்திஜியே அருள் பொங்க பார்த்தார் பெரியவர். சமஸ்கிருதத்தில் உரையாடினார். காந்திஜி அவரிடம், என்னால் சமஸ்கிருதத்தை புரிந்து கொள்ள முடியும், ஆனால் உரையாடும் அளவிற்கு தேர்ச்சி இல்லை. நான் உங்களுடன் இந்தியில் பேசுகிறேன், நீங்கள் சமஸ்கிருதத்திலே பேசலாம் என்றார். பெரியவர் முன்புருவல் பூத்தவாறே சமஸ்கிருதத்தில் கேள்விகளை கேட்டார். காந்திஜி பவ்யமாக இந்தியில் பதிலளித்தார். அதுபோன்ற காந்திஜியின் இந்தி கேள்விகளில் பொதிந்திருந்த சந்தேகங்களுக்கு பெரியவர் சமஸ்கிருதத்தில் பதிலளித்தார். ஒரு மணி நேரம் அந்த சந்திப்பு நடந்தது. அவர்கள் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அது தனிப்பட்ட சந்திப்பு என்பதால் பத்திரிகையாளர்கள் யாரும் வரவில்லை. அவர்கள் பேச்சு எங்கும் பதிவாகவும் இல்லை. மாலை ஐந்தரை மணி ஆகிவிட்டது. காந்திஜி மாலை ஆறு மணிக்கு மேல் எதையும் சாப்பிட மாட்டார். ராஜாஜியின் மனம் பரபரத்தது. வெளியே காத்திருந்த ராஜாஜி உள்ளே சென்று காந்திஜியிடம் அவரது சாப்பாட்டு நேரத்தை நினைவுபடுத்தினார். இனி எனக்கு உணவு தேவையில்லை, பெரியவரின் சொல் அமுதத்தை செவி வழியே உண்டு பசியாறிவிட்டேன் என பரவசத்துடன் கூறினார். பெரியவரிடம் காந்திஜி விடை பெற்ற பொழுது ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுத்து ஆசிர்வதித்தார். பழங்களிலே ஆரஞ்சு தனக்கு மிகவும் பிடித்தது என்று கூறி காந்திஜி அதை பக்தியுடன் பெற்றுக்கொண்டார். காந்திஜி மறைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சென்னை பல்கலைக்கழகம் காந்திய சிந்தனைகளின் இன்றைய தேவை என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடத்தி மலர் வெளியிட்டது. மலருக்காக பெரியவரிடம் வாழ்த்து செய்தி கேட்கப்பட்டது. அந்த செய்தியில் தன்னை யாரேனும் கொல்ல முயன்றாலும் தன்னை கொல்பவர் மீதும் அன்பு செலுத்தும் மனம் தனக்கு அமைய பிரார்த்திக்கிறேன் என்று காந்திஜி தன்னிடம் கூறியதாக பெரியவர் குறிப்பிட்டிருந்தார். நன்றி, வணக்கம்.